என்னுடைய நாடோ மதிபுரி, மலைக்கு வரும் பேரோ கிரி, சூழ்ச்சி செய்வது தவிர படைத்தது நரி, அது போல் குணம் எனக்கும் சரி, என் இடத்தில் இருக்கின்றது நெறி. மதிபுரி நாட்டின் படத்தளபதி, எனது பெயர் காங்கேய. காங்கேய ஓடு மீன் ஓடு, ஒரு மீன் வரளவு ஓடி கிடக்குமாம் கொக்கரது என்பது போல் பெரிய மச்சத்தை கொக்கரது எப்படி பார்க்குமோ அதை போல் இந்நாட்டுள்ள பகைவர் ஒழித்து சீரும் சிறப்போட வாழ்ந்துகிறேன். யாரங்க
கட்ட வண்டி கட்ட வண்டி
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாளும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி, பகடி
ஒதுக்க நிக்கிற காரு அதை பிடிக்க விட்டது யாரு?
ஒதுங்கி நிற்கிறது காரு, அதை பிடிக்க விட்டது யாரு?
ஒதுக்க நிக்கிற காரு அதை பிடிக்க விட்டது யாரு? கட்ட வண்டி.
கட்ட ஜென்மம், சொன கட்ட ஜென்மம்.
அதான் ஜவுடா போய் அதான் சரியான போட்டா இருக்கணும். அட உமா பாடி
யார்
என்னதான் அடிக்கிறானா? எங்க அம்மா என்ன இருப்பாங்க வந்துக்கிறான். கேட்டா உங்க அம்மால போனாங்க. எங்க அம்மா வீட்டுல பாத்துக்கிறா, இசால அடிக்கிறோம். உங்க அம்மால போனா அதான் சொல்ல அதான்
யார தேடுமையா? தேடுமையா தேடுமையா? ஏய்,
அட உங்க அம்மா டாப்ரே, ஏ டாப்ரே, ஏ ஏ நல்லா அடிக்கிறாடா.
யாரு
ஏ நல்லா கும்பிடுங்க.
யாரா கும்பிட்டு
நோதா உங்க அம்மா தாலி அறக்கா.
எங்க அம்மா தாலி அறுத்து இருபத்தி ரெண்டு லட்சம் ஆச்சு. உங்க அம்மா தாலி அறக்காத பாத்துக்கோ.
அதான் எங்க எங்க அப்பா சத்தா எங்க அம்மா தாலி அறுத்தாங்க.
ஏய்,
ஆ உங்க அப்பா எப்ப சத்தா உங்க அம்மா எப்ப தாலி அறுக்க போறாங்க? உன் மொண்டாய் உன் மொண்டாட்டி எப்ப தாலி அறுக்க?
என் பொண்டாட்டி தாலி அறுக்காது, உன் பொண்டாட்டி தாலி அறுக்கிற வரைக்கும் முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஏய், வார்த்தைக்கு வார்த்தைக்கு வார்த்தை உங்க அம்மான்னு சொல்றிய. உலகத்திலே சிறந்த கோயில் தாயின் உள்ளம்.
ஆ ஐயோ
உலகத்திலே மிக சிறந்த தெய்வம் நம்மை பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்.
ஆ ஐயோ
உலகத்திலே மிக சிறந்தவர்கள் தாய் தந்தையை நேசிப்பவர்கள்.
ஆ
தலைக்கு மேல் உட்கார வைத்து அழகு பார்க்கும் அப்பாவை ஒரு நாளும் நம்மால் தலைகுனிய வைத்து விடக்கூடாது.
ஆ ஐயோ
சேரக்கூடாதவரிடம் சேர்ந்தால் பணமும் பதவியும் மோசமான வியாதிதான்.
ஆ ஆ
உயிர் தந்த தாய்க்காக கண்ணீர் விட யோசிப்பார்கள்.
ஆ
கண்ணீர் தந்த காதலிக்காக உயிரை விட துடிப்பார்கள். காரணம் கொழுப்பு. நீ அந்த வகை சேர்ந்தவன்.
உங்க அம்மால பட்டி மண்டலத்துல வந்துக்கிறான் பேசுறதுங்களா?
நீ எங்கிருந்து வந்துக்கிற?
அதான் பட்டி மண்டலத்துல வந்து பேசுவான்.
நீ எங்கிருந்து வந்துக்கிற?
அதான் உம்மா உன்னை எப்படிடா பெத்தா?
நீ எங்கிருந்து? நல்ல ஆரோக்கியமா பத்து மாசம் ஒன்ன மாதிரி.
உங்க அம்மா அடிக்கிறதே உன்னை பெத்து போட்டா. எங்க அம்மா உத வாங்கிறதுக்கு என்ன பெத்து போட்டா.
அப்ப வாங்கிக்கோ, யார் அப்ப வாங்கிக்க.
ஆமா உங்க அம்மா பத்து மாதம் சுமந்து அப்படியே அழுக்க பெத்தாங்களா?
நீ குறை பிரசவம்டா.
அதான் எங்க அம்மா டில்லருக்கு துட்டு எனக்கு பிடிக்கல.
அப்படிதான் ஏழு மாசத்துல வந்தா நீ.
இந்தா ஏழு மாசம் போனா எப்படி தெரியுமா நடப்பான்?
ஏழு மாசம் எப்படி நடப்பான்?
இப்படிதான்
இப்ப மட்டும் என்ன வாயுதாங்க?
ஏழு மாசம் போறோம் அப்படிதான் நடப்பான்.
நீ அப்படித்தானே நடந்துக்கிற?
யாரா நானா?
நீ நடக்கிறதே அப்படிதான். ஆமா, உன் அடியாதுதான்.
நோ தான் சொல்றேன் விட அடிக்க சும்மா எடுத்துக்கிறா.
டேய், அட ஒன்பது, நீ ஒன்பது லட்சம் வாங்குற நீ.
யாரா? ஆ ஒன்பது நடப்பான். ஒன்பது லட்சமா?
ஆ, ஒன்பதுனா புரிஞ்சுக்க மாட்டேன். ஒன்பது லட்சம் வாங்கிக்கிறேன்னு சொன்னதான் தெரியும். நான் ஏதோ பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாது, கௌரவமா ஒன்பதுன்னு சொன்னா அதோட விட்டுற வேண்டியதானே.
ஆ ஒன்பதா?
லட்சம்
ஒன்பது லட்சம்
ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாவா? ஒன்பது லட்சம்.
அட்வான்ஸ்.
டேய், நீ வாங்கின துட்டுக்கு நாங்கெல்லாம் வட்டி கட்டி கிடக்குறோம் கண்ணு மூச்சு.
டேய் உங்களை யாரா கொடுக்குறது ஒன்பது லட்சம்?
டேய், உன்னை எவன்டா வாங்க சொன்னது?
நான் கேட்டேன் உங்களை அட்வான்ஸ் ஒன்பது லட்சம் போறானா?
அவன் வீட்டுல வந்து கொட்டினாங்களா? அவங்க வாங்கணும் அறிவு இல்ல.
ஏன் கூட்டத்துக்கு அறிவு இல்ல? ஏன் ஒன்பது லட்சம்
அவர் எடுத்து வந்து உங்க வீட்டான கொட்டு வந்தாரா? வாப்பா நாகராஜ் ஒன்பது லட்சம் ஒன்பது என்று உன்னை கூப்பிட்டு வந்தாங்களா?
இதுப்பா, ஐயோ வாங்கிட்டேன்பா. இல்ல வாங்கிட்டேன், என்கிட்ட துட்டு இல்லை வாங்கிட்டேன். வாங்கின கைத திருத்து கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? குத்தனுக்கு அருவில, என் புத்தில அருவில.
கொடுத்தவங்களுக்கு இல்லப்பா,
ஆமா, அவனுக்கு இந்த உனக்கு அருவு.
அதனால வாங்கின. வாத்தியார் அமாவாசை போய் பதினெட்டு நாள் ஆகுது, இன்னும் உனக்கு அந்த மென்டல் போல.
சொல்லுங்கண்ணே. தெரியல ஒன்றும்.
ஆமா, டேய், என்ன ஒன்பது லட்சம் ரூபாய் துட்டு தர போட்டா அவ்வளவு தூக்கு பண்ணி சாவு. அவன் கையால ஒன்பது லட்சம் தேவைப்படுறான். அவனுக்கு யாரை கூட சொல்லு ஒன்பது லட்சம் தரணும். கேட்டடா அம்மா, ஏய், என்ன என்ன படிச்சுக்கிறீங்க? என்ன மறிக்கிறா? மறிக்கிற வச்சத ஒரே உட்காந்து கொஞ்சம்
என்ன எழுந்து வரணுமா?
ஒன்னும் நான் அப்படியே உட்காந்து உட்காந்து ஒன்னும் ஏன் என்ன
உன்னை சொல்லி தப்பு இல்ல. பணம் கேட்க சொல்ல பாக்கணுமே. ஐயா சாமி, என் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன், கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. அப்ப கையை பிடிக்கிறது காலை பிடிக்கிறது. பணம் வாங்கினதுக்கு அப்புறம் என்னை விட ராஜா யாரான்றது நான் உங்க வழிக்கே வரேன். நீங்க அவரை பணம் கேட்டீங்க, அவர் என்ன சொன்னாரு? ரெண்டு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும், ஒரு மாசம் ஆகும், இப்படியே ஒரு நாலு முறை உங்களை அலைய வச்சாரா இல்லையா?
அலை வச்சா கம்பெனி முதலாளி அலை வச்சா
ஏன்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, ஒன்பது லட்சம் ரூபாய்.
சொல்றாரு பாரு, நோ ஆசனா சொல்றாரு பாரு, கேட்டுக்கோ கேட்டியா? ஒன்பது லட்சமா அப்படி சொல்லக்கூடாது, தாத்தா சொல்லணும்.
ஆமா, வேற எப்படி எப்படி
ஒன்பது லட்சம்
சரிதான்.
தாத்தா சொல்லணும்.
சரி விடுங்கண்ணே. நீங்க அவரை பணம் கேட்டீங்க, ஒரு நாலு முறை உங்களை அலைய வச்சாரு. நீங்க தான் பணம் வாங்கிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் பணம் கொடுத்தாரு பத்தியா, அவரு நாற்பது முறை அலையணுமே.
உம்மள அவன் அஞ்சு தானே ஆகணும். ஒன்பது லட்சம் கொடுத்தா பாரு, அவன் அஞ்சு தான்.
அதுதான்
ஏன்னா அவன் குடும்பம் இப்ப என் கையில இப்போ இப்ப குத்த குத்தா அவன் கடைக்கார கைங்க.
கொடுத்தவரு கொடுத்தவரு வாங்கின நீங்க
ஆமா, வாங்கணும் வள்ளலுப்பா வள்ளலு. ஒன்பது லட்சம் ரூபாய் துட்டு வாங்கி வச்சு வீட்டுல உக்காதுன்னு சேர போட்டு உக்காது.
வாங்கி வச்சுக்கணும். சரி.